ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது இந்த போலி ஜனநாயக அமைப்பின் போலித்தன்மையை மேலும் அம்பலப்படுத்துகிறது. இதை தடுப்பதற்காக தேர்தல் கமிஷன் எவ்வளவோ நடவடிக்கைகள் எடுத்த போதிலும் புதிய நூதன யுத்திகளை கண்டுபிடிக்கின்றனர் இந்த ஓட்டு கட்சிகள். RK நகர் இடைத்தேர்தலில் 20 ரூபாய் நோட்டை டோக்கனாக பயன்படுத்தி அதன் மூலம் எப்படி வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுப்பது என்கிற புதிய முறையை அறிமுகப்படுத்தினார் அதிமுக அம்மா அணியைச் சேர்ந்த TTV Dinakaran. அவர் வெற்றி பெற்று மீண்டும் தொகுதி பக்கம் வந்தபோது பொதுமக்கள் பலர் அவர் கொடுத்த 20 ரூபாய் நோட்டுகளை வைத்து போராட்டம் நடத்தினர். இப்படி வாக்குக்காக பணம் கொடுப்பதில் அதிமுக அம்மா அணியே இவ்வளவு நூதனமாக செயல்படுகிறதென்றால், ஜெயாவின் கட்சியான அதிமுக திட்டம் என்கிற பெயரில் அரசு பணத்தை எடுத்து மக்களுக்கு லஞ்சம் கொடுக்கும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி நிதிநிலை அறிக்கையின் போது எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள 60 லட்சம் ஏழை குடும்பங்களுக்கு தலா 2000 ரூபாய் வழங்கப் போவதாக அறிவித்தார். இதற்காக தமிழக அரசின் கஜானாவிலிருந்து 1200 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆட்சியிலிருந்து கொள்ளையடித்த பணத்தை தேர்தலுக்காக மக்களிடம் விநியோகம் செய்வது என்பது பழைய முறை. ஆனால் வருகிற மக்களவை தேர்தலை மனதில் வைத்து அரசு பணத்தை எடுத்து பங்கு வைக்கிறது எடப்பாடி அரசு. வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களுக்காக இந்த திட்டம் என்கின்றனர். ஆனால் வறுமை கோடு என்பதையே இன்னும் சரியாக வரையறுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது அரசு எந்திரம். இதை குறித்த விரிவான கட்டுரை ஒன்று இந்து ஆங்கில நாளேட்டில் வெளிவந்துள்ளது. எது வறுமை கோடு, அதை எதன் அடிப்படையில் நிர்ணயிப்பது என்கிற குழப்பமே இன்னும் தீரவில்லை. ஆனால் பாஜகவிற்கு பல்லக்கு தூக்கும் அடிமைகளின் அரசான இந்த அதிமுகவோ வாக்குக்கான லஞ்சத்தை ஏழை மக்களுக்கான பணம் என்று ஏமாற்றுகிறது. ஏழை மக்களின் வாழ்வை முன்னேற்றுவதற்கு எந்தவித திட்டங்களையும் அறிவிக்காமல் கூடுதலான வரிச்சுமை மற்றும் விலைவாசி உயர்வு என மேலும் மேலும் மக்களை நசுக்கி ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கும் இந்த பாஜக மற்றும் அதிமுக கும்பல் இப்போது மக்களின் பணத்தையே எடுத்து மக்களுக்கு பங்கு வைக்கிறது. இந்த 2000 ரூபாயை வாங்கி கொண்டு நாம் இவர்களின் குற்றங்களை எல்லாம் மறந்து மன்னித்து விடப் போகிறோமா, அல்லது இவர்களுக்கு தகுந்த பாடம் கற்பிக்கப் போகிறோமா என்பதுதான் நம் முன் உள்ள கேள்வி.